Audio Jungle.
Hi hello வணக்கம் viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபெர்டிலைசர் லிக்விடில், அது லிக்விட் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறதுல பாஸ்பரஸ் அதிகமாக இருக்க மாதிரி லிக்விட் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் இன்றைக்கி ரீஸ்டோர் ஒன் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டு zuari farm hub limited அப்படிங்கிற நிறுவனத்தை சார்ந்த ரீஸ்டோர் ஒன் 10 40 20 அப்படிங்கிற பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய இந்த பாஸ்பரஸ் ரிச் லிக்விடை பற்றி ஒரு ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். இந்த ரீஸ்டோர் ஒன் என்னென்ன மாதிரிலாம் நியூட்ரன் ப்ளே பண்ணும், அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது, அதில் என்னென்னலாம் வந்து ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கலாம், என்னென்ன பயிர்களுக்கு இதை அடிக்கலாம் அப்படிங்கிற பற்றி முழுக்க முழுக்க இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Welcome to சிவர், welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா, பாஸ்பரஸ் அதிகமாக இருக்க மாதிரி லிக்விடில் ஏதாவது உரங்கள் சொல்லுங்கள், அதுவும் பர்டிகுலராக தண்ணி உரமாக இருந்தால் லிக்விட் ஃபெர்டிலைசர் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பிரீமியம் விவசாயிகள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏன் பாஸ்பரஸை பர்டிகுலராக ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, பாஸ்பரஸ் ஒரு தாவரத்திற்கு மணி பிடிக்க வரைக்குமான ஒரு முக்கியமான நியூட்ரியன். ஸோ பாஸ்பரஸை எடுத்துக்கக்கூடிய வடிவத்தில் இல்லைங்கிறது தான் நிறைய இடங்களில் பிரச்சனையாக இருக்குது. ஸோ பர்டிகுலராக இந்த எம்ஏபி எம்கேபி அப்படிங்கக்கூடிய mono ammonium phosphate, mono potassium phosphate அப்படிங்கக்கூடிய வடிவம் ப்ளஸ் பாஸ்பரஸ் பென்டாக்சைடு ஆக்சைடு வடிவத்தில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ், இது மூணு தான் வந்து ஒரு தாவரத்தை எடுத்துக்கூடிய வடிவத்தில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸோட வடிவங்களாகும். பாலிபாஸ்பேட்டு, ஆர்கோ பாஸ்பரஸ் பாஸ்பேட்டுன்னு சொல்லி நிறைய அந்த நிறைய டைப் ஆஃப் பாஸ்பரஸ் அப்டேக்கிங் ப்ராசஸில் நிறைய டைப்ஸ், ஒரு மூணு வகையான பாஸ்பரஸோட நியூட்ரியன் அப்டேக்கிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் ஆக்சைடு வடிவத்தில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் அப்படிங்கிற ஒரு தாவரத்தால் ஈஸியாக உட்கரிக்குச்சு. அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து பாஸ்பரஸ் உள்ள பெனிட்ரேட் ஆகுதோ அந்த அளவுக்கு தாவரத்தோட ஹார்மோன் செக்ரிகேஷனு, கலரு, பிக்மெண்டேஷனு, அதாவது ஒரு தாவரம் நல்லா கலராக வரணும், நல்லா ஸ்மெல்லோடு வரணும், அந்த பழம் அந்த பழம் மாதிரியே இருக்கும். தக்காளியெல்லாம் எடுத்தோம்னா சில நேரங்களில் மஞ்சள் பச்சை கலந்து வரும், சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த டல்லாக இருக்கும். பழங்கள் அந்த பழங்கள் மாதிரி இல்லாமல் போகிறதுக்குலாம் நிறைய ஹார்மோன் டெஃபிஷியன்சி தான் காரணமாக அமையுது. அப்போது எல்லா வகையான ஹார்மோன்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய பவர் அப்படிங்கிறது பாஸ்பரஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஆங்கில் பார்க்கும்பொழுது இப்போ நீங்கள் 12-61 எடுத்துக்கிட்டோம்னா ரேட் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம் எம்ஏபி எம்கேபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். 4000 ரூபாய்க்கு மேலே தான் வரும் 25 கிலோ பேக்கோட காஸ்ட்டு. அப்போது நானோ டிஏபிஓ ப்ளஸ் வந்து லிக்விட் பாஸ்பரஸுங்கிற கூடிய கான்செப்டில் நிறைய உரங்கள் இருந்தாலும் கொஞ்சம் அதில் அதிகமான கண்ணெடு. இப்போ நானோ டிஏபி எடுத்திங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் லெவலில் கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது. ஸோ இந்த ஆங்கில் போகும்பொழுது கொஞ்சம் ஒரு ஃபெர்டிலைசர் இருக்கணும், அது லிக்விடாக இருக்கணும், ஈஸியாக எடுத்துக்கூடிய வடிவமாக இருக்கணும், நல்ல பர்சன்டேஜ் இருக்கணும், பூக்கள் காய்கள் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. பர்டிகுலராக இந்த தக்காளி, வெண்டைக்காய், பாவக்காய், புடலங்காய், கொடி வகை பயிர்கள் எல்லாத்துலேயும் கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாட்டர் மெலான் இந்த மாதிரி கமர்ஷியல் கிராப்ஸையும் கொடுக்கணும். பர்டிகுலராக இந்த சாமந்தி பூக்களில் நிறைய பேர் வந்து பாஸ்பரஸோட உரங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த பிக்மெண்டேஷன் வர வரைக்கும் அந்த கலரு முழுசாக இலம் முடியறதுக்கு இதுக்கெல்லாம் பாஸ்பரஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக ஒர்க் பண்ணும். ஸோ அந்த ஆங்கிளில் ஒரு ஃபெர்டிலைசர் எடுத்து ரிவ்யூ பண்ண நினச்சப்ப தான் நமக்கு கிடைச்சக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது இந்த zuari farm லிமிடெட் சேர்ந்த ரீஸ்டோர் ஒன் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட 13-40-13 அப்படி ஒரு ஃபெர்டிலைசர் இருக்கும். அந்த ஃபெர்டிலைசருக்கு ஈக்குவலான ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் இந்த 10-40-20 அப்படிங்கிறது. அதில் 13-40-13 அப்படிங்கிறது வந்து 13-40-13ங்கிற உரத்தில் அடிவுரமாக இருக்கும். சேம் அதே லிக்விட் தான் வந்து இந்த 10-40-20 அப்படிங்கிறது. ஸோ அதோட கொஞ்சம் சம்மாட்ட அட்வான்ஸ் கூட வைக்கலாம். 20%, 10% நைட்ரஜன், 40% பாஸ்பரஸ், 20% வந்து பொட்டாசியம், ப்ளஸ் அது இல்லாமல் மைக்ரோநியூட்ரியன் ஒரு 6 நியூட்ரன்ஸுமே உள்ள கலந்துருக்கு அப்படிங்கிறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இந்த ரீஸ்டோர் 1 அப்படிங்கிற ப்ராடக்ட்டில் என்னென்ன சத்துக்கள் இருக்குங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதோட என்ன இதனால் வந்து கான்செப்ட் ரீஸ்டோர் 1னால என்னென்ன தாவரத்துக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோநியூட்ரியனும் கூட என்பி கூட மிக்ஸாக இருக்குது. அதனால் தாவரம் ஈஸியாக ஒரு நியூட்டன் எடுத்துக்கும் பொழுது அது கூட மற்ற நியூட்ரனும் சேர்ந்து ப்ளே ஆகிறதுனால ஒரு தாவரத்தோட ஃபுல்ஃபில்னஸ் வந்து கம்ப்ளீட்டாக கிடைக்கும். ஸோ நிறைய இடங்கள் நம்ம என்பிக்கு அப்ளை பண்ணுவோம், second nutrient calcium magnesium apply பண்ண மாட்டோம், சிங்கு காப்பர் போரான் மெக்னீசியம் சொல்லக்கூடிய நியூட்ரன்கள் தனியாக அப்ளை பண்ணுவோம். இது எல்லாமுமே ஒன்றா இருக்கிறது ஒரு பெரிய பெனிஃபிட். ஒரே டைமில் தாவரத்துக்கு தேவையான எல்லா வகையான நியூட்ரனும் ஈஸியாக கிடைக்கிறது, எழுதி கிடைக்கக்கூடிய வடிவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெனிஃபிட்னு சொல்லலாம். ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 5 மில்லிலேருந்து 6 மில்லி அப்படிங்கிறது ஒரு ஏக்கராக்கான பரிந்துரையாக இருக்குது. நீங்கள் ஏக்கருக்கு ஸ்ப்ரே போகிற மாதிரி இருந்தால் 1/2 லிட்டர் போகலாம், இல்லை நீங்கள் ட்ரென்ச்சிங் கொடுக்க மாதிரி இருந்தால் 1 லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். ஸோ இதோட இது பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன மெயின் ரோல் அப்படின்னா, இது rich in phosphorus along with major nutrient, அதாவது கேட்டையான் நியூட்ரியன்ஸை வந்து சிலேட்டர் ஃபார்மேட்டில் ஈஸியாக எடுத்துக்கூடிய வடிவத்தில் பாஸ்பரஸ் ப்ளஸ் மற்ற மைக்ரோநியூட்ரியன் எல்லாமே பிளண்ட் பண்ணி கொடுத்துருக்குறது அப்படிங்கிறது தான் இந்த ப்ராடக்ட்டோட யூஎஸ்பி, யூனிக்யூ செல்லிங் ப்ரொபோஷன் சொல்லுவோம். அதாவது வேறு யார்ட்டையும் இல்லாத ஒரு காம்பனண்ட் இருக்கிறதுக்கான காரணம் எல்லாம் செலட்டர் வடிவத்தில் இருக்குது, ஈஸிலி எடிபிள் ஃபார்மில் இருக்குது அப்படிங்கிறது. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் டாலரன்ஸ் அகேன்ஸ்ட் மைல்டியூ, அதாவது பனிக்கருகள்னு சொல்லக்கூடிய டவுனி மெலியும் பவுடி மெலியும் அதுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா, இன்னொன்று ஃபங்கல் பிளான்ட்டுக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறனுடையதுக்கு தேவையான எல்லா வகையான டாலரன்ஸையும் வந்து இந்த நியூட்ரியன் கொடுக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ எந்த ஒரு நியூட்ரனுமே வந்து இந்த வரைக்கும் இந்த மாதிரி கிளைம் போட்டதில்லை. ஸோ இவங்க ரீஸ்டோர் 1ங்கிற ப்ராடக்ட்டில் இது நோய் எதிர்ப்பு திறனுக்கு பர்டிகுலராக வந்து பனிக்கருகள், மேற்கு நுனிக்கருகள் ப்ளஸ் அடிக்கருகள் மேற்கருகள்னு சொல்லக்கூடிய டவுனி மெல்லி பவுடி மெல்லி அழைக்கப்படுகிற அடிச்சாம்பல் நோய் மேல் சாம்பல் நோய்க்கு வந்து இது வந்து நோய் எதிர்ப்பு திறன் உடையது அப்படிங்கிறது இவங்களோட லேபிள் கிளைம்லேயே போட்டிருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இது மார்க்கெட் பண்ணுறது என்னமோ வந்து zuari farm limited, அது மேனுஃபேக்சர் வந்து ஓமக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. ஓமக்ஸ்ன்ற கம்பெனி பற்றி நான் தனியாக ரிவ்யூ கொடுக்குறேன். அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய இங்கிலாந்து I think so அந்த நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய லிக்விட் ஃபர்டிலைசரில் குளோபல் லெவலில் புது புது காம்பினேஷன்ஸ் ஒரே டைமில் மல்டிபிள் நியூட்ரனை பிளெண்ட் பண்ணக்கூடியது, இந்த மாதிரி அவங்கள ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணிருக்கவங்க. இதோட காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரீஸ்டோர் 1 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 950 ரூபாலேருந்து ஒரு 1050 ரூபா ஒரு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக ஒரு காஸ்ட்ங்கிறது நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். ஸோ வித்தின் ஒரு 1000க்குள்ளே ஒரு ப்ராப்பரான ஒரு 13-40-13க்கு ஈக்குவலான ஒரு நியூட்ரன், அதோட அதிகமான நியூட்ரன் தான் 10-40-20 அப்படிங்கிறது இதோட நியூட்ரன் கண்டென்ட்டாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு லோ காஸ்ட்டில் ஒரு 1000 ரூபாய்க்குள்ள ஒரு தாவரத்துக்கு இந்த நியூட்ரனை கொடுக்க முடியும் அப்படின்னா நம்ம தாராளமாக அதை அடிக்கிறதுல வந்து எந்த தவறு இல்லை. ஸோ இந்த ரீஸ்டோர் 1 அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறது பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட். இதே இதில் பொட்டாசும் ப்ளஸ் வந்து பாஸ்பரஸ் அதிகமாக இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது, அது ரீஸ்டோர் 2 அப்படின்னு. அதை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் நான் ரிவ்யூ கொடுக்குறேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ தெரிஞ்சுக்கணும், இல்லை விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. www.pachathundu.in அப்படிங்கிற வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு மொபைல் அப்ளிகேஷன்லையும் வந்து நாங்கள் இதுக்கான தகவலை கொடுத்துட்ருக்கிறோம். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக விவசாய சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே பார்த்து படித்து தந்துக்கலாம். யூடியூப் சைடு குழுவில் பயணிக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம், லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.